பலாச்சொலை ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. என்னது ட்ரெஸ்ஸெல்லாம் நீங்கள் வித்தியாசமாக இருக்குது?
ஆமாங்க, காலையிலே புடவை கட்டுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகிடுது. இது வந்து ஃபேஸ்புக்கில் கொடுத்தது.
ம்.
அதிகமாக இதை வந்து யூஸ் பண்ணவே இல்லை. நான் எந்த வீடியோக்குமே போடுறதில்ல, அப்படியே வச்சுருக்கிறேன். இப்போ டக்குன்னு நம்ம பிள்ளைங்களுக்கு வந்து ஸ்கூலுக்கு கிளம்புறதுனால நம்ம கிளம்புறதுக்கு 1 மணி நேரம் ஆகிடுது. அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி மே வீட்டு கிச்சனில் என்னோடய காலை வேலையை தான் பார்க்க போகிறீங்க. வாங்க, நாங்கள் என்னென்ன வேலை செய்கிறோங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். பாருங்கள், மணி 6 போகுது. பிள்ளைங்க வந்து 6:45க்கெல்லாம் ஸ்கூல் கிளம்பிடுவாங்க. இப்போ காலையில் அவங்களுக்கு வந்து டிஃபனும் சாப்பாடும் ரெடி பண்ணிடலாம். சாப்பாடு வைக்கிறதுக்கு அரிசியை கழுவிட்டு ஊற வச்சிடலாம். அரிசி கழுவிட்டா ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊறட்டும். வெண்டைக்காய் பொரியல் பண்ணுறதுக்கு வெண்டைக்காயை கட் பண்ணிடலாம். வெண்டைக்காய் வந்து முத்தின வெண்டைக்காயெல்லாம் பொரியல் பண்ணோம்னா சாப்பிட முடியாது, நார் அதிகமாக இருக்கும். அதனால் பிஞ்சு காயை மட்டும் பொரியலுக்கு எடுத்துங்க. பிஞ்சாக வாங்கி போட்டால் கூட ஒரு 2-3 நாள் கழிச்சு எடுத்திங்கன்னா முத்தி போயிடும். வெண்டைக்காயெல்லாம் வந்து நம்ம வாங்கி வச்சா கூட சீக்கிரமாக முத்தி போயிடும். அதே மாதிரி வந்து காய்கறப்பையும் பார்த்திங்கன்னா ஒன்று விட்டு ஒரு நாளைக்கு நம்ம வந்து வெண்டைக்காய் வந்து பறிச்சிடணும். முனியில் ஒடிச்சு பார்த்தீங்கனாலே நல்லா ஒடியும். இந்த மாதிரி ஒடிகிறதெல்லாம் பிஞ்சு காய். வெண்டைக்காய் பார்க்குறதுக்கு நிறையா இருக்குங்க, ஆனால் பொரியல் பண்ணோம்னா கம்மியாக இருக்கும்.
ம்.
இதே குழம்புல வச்சோம்னா நிறையா இருக்கும். குழம்புல நம்ம கட் பண்ணி போடுறப்ப வெண்டைக்காய் வந்து நிறைய தெரியும்.
ம்.
பொரியல் பண்ணோம்னா நம்ம 1 கிலோ வெண்டைக்காய் பொரியல் பண்ணோம்னா 1/4 கிலோ தாங்க இருக்கும். கம்மியாக தான் இருக்கும் வெண்டைக்காயெல்லாம்.
அதெல்லாம் பார்க்கறது நிறைய இருக்குது இதில்.
ஆமாம் ஆமாம்.
முனைய வெட்ட வேண்டியதில்லை.
ம். வெண்டைக்காவில் வந்து பூச்சி இருக்கும், பார்த்து கட் பண்ணணும். நம்ம அப்படியே கட் பண்ணிட்டோம்னா அந்த பூச்சோடையே கட் பண்ணிவிடுவோம். அதனால் ஒன்று ஒன்று நம்ம வந்து குறுக்க வெட்டுறப்ப அதை பார்த்து வெட்டிடுங்க. இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நம்ம பொரியல் பண்ணுறப்போ இந்த வளவளப்பெல்லாம் இருக்காது, நல்லா பொல பொலப்பாக இருக்கும். வெண்டைக்காய் பிடிக்காதவங்க கூட சாப்பிடுவாங்க, அந்தளவுக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
என்னது ட்ரெஸ்ஸெல்லாம் நீங்கள் வித்தியாசமாக இருக்குது?
ஆமாங்க, காலையிலே புடவை கட்டுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகிடுது. இது வந்து ஃபேஸ்புக்கில் கொடுத்தது.
ம்.
அதிகமாக இதை வந்து யூஸ் பண்ணவே இல்லை. நான் எந்த வீடியோக்குமே போடுறதில்ல, அப்படியே வச்சுருக்கிறேன். இப்போ டக்குன்னு நம்ம பிள்ளைங்களுக்கு வந்து ஸ்கூலுக்கு கிளம்புறதுனால நம்ம கிளம்புறதுக்கு 1 மணி நேரம் ஆகிடுது. இதுனா டக்குன்னு நம்ம எடுத்து மாட்டிட்டு வேலை பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்குது. அதனால தான் இன்றைக்கி வந்து வேறு மாதிரி ட்ரெஸ் போட்டிருக்கிறேன்.
கத்தியிலெல்லாம் நான் வந்து சீக்கிரமாக கட் பண்ணி கலக்கிறவங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.
ம்.
நம்ம அருவாமனைனா வெண்டைக்காவெல்லாம் கட் பண்ணுறதுக்கு டைம் அதிகமாகும். 2, 3 அந்த மாதிரி தான் வச்சு கட் பண்ணலாம். ஆனால் அந்த மாதிரி கத்தியில் வெட்டுறப்ப பார்த்திங்கன்னா ஒரு 10 வெண்டைக்காவை சேர்த்து வந்து நம்ம கட் பண்ணிடலாம். அம்மா தூங்கி எழுந்திரிச்சு மூஞ்செல்லாம் கழுவிட்டு வந்துட்டாங்க. அம்மா முருங்கைக்கீரையில் பூச்சி இருக்கும், நல்லா உதட்டிட்டு சுத்தமாக உருவி வைங்க.
ம் ம் சுத்தமாக அதே போட்டு அங்கே கொண்டு வரும்போது பூச்சிருக்கும், அதை நல்லா சுத்தம் பண்ணி விட்டு வதக்கி போட்டு உருவ போகிறேன்.
வெளியில் கொண்டு வச்சுக்க. இந்த அடுப்பில் சாப்பாடு வச்சிடலாம். அம்மா முருங்கைக்கீரை வந்து கொஞ்சம் லேட்டாக சுத்தம் பண்ணிக்கலாம் சாம்பாருக்கு.
ஆ ம்
இந்த வெங்காயமும் தக்காளி மட்டும் கட் பண்ணி கொடுங்க.
ம் கொண்டாங்க. அருவாமனை எடுத்துவாங்க.
வெண்டைக்காய் பொரியலுக்கு வந்து கொஞ்சம் மிளகாத்தூளும் மஞ்சத்தூள் உப்பு இது மூணும் சேர்த்துட்டோம்னாலே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
பள்ளிக்கூடத்து சாம்பார் அன்னைக்கு.
ஆமாங்க, பால்வாடி சாம்பார். பால்வாடியிலேயும் இந்த சாம்பார் நம்ம சாப்பிட்ருக்குறோம், பெரிய ஸ்கூல்லையும் வந்து அந்த சாம்பார் சாப்பிட்ருக்குறோம். தண்ணியாக தான் இருக்கும், ஆனால் அந்த டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. எந்த ஒரு காரமும் இருக்காது. அந்த பருப்பும் முருங்கைக்கீரையோட வாசமே செம்மையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு சாம்பார்.
காய்கறி இல்லாத பால்வாடி சாம்பார்.
ஆமாங்க, காய்கறி இல்லாத சாம்பார் தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டே இந்த மாதிரி வந்து மிளகாத்தூள் மஞ்சத்தூள் உப்பு எல்லாம் சேர்த்து கலந்துட்டு அப்புறம் வெண்டைக்காய் சேர்த்தோம்னா அதில் வந்து உப்பு காரம் எல்லாமே இறங்கிடும். வெண்டைக்காய் வந்து எப்போ பொரியலுக்கு நீங்கள் கட் பண்ணாலும் வெண்டைக்காய் வந்து கழுவிட்டு கட் பண்ணிவிடுங்க. கட் பண்ணிவிட்டு மறுபடியும் நம்ம கழுவுறப்ப பார்த்திங்கன்னா அதில் தண்ணி நிறைய இறங்கிடும், வளவளப்பும் அதிகமாக இருக்கும். நம்ம பொரியல் பண்ணுறப்போ வந்து அந்த ஒரு பொலப்பொலப்பு இருக்காது நம்மள்கிட்ட. இந்த வெண்டைக்காய் கூட கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துங்க.
ஏற்கனவே வளவளப்பு, இதுலேயும் வளவளப்பா.
இல்லைங்க, சட்டியில் வந்து ஒட்டாமல் இருக்கும். வெண்டைக்காய் வந்து கருகி போகாது.
அதில் என்ன ஊற்ற வேண்டியதில்லை.
சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றினா போதும். அப்படியே நம்ம கடுகு கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட வேண்டியதுதான்.
என்னடா அது?
பலாசலை
காட்டு. பலாச்சோலை ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ம்.
வெண்டைக்காய் பொரியல் பண்ணுறதுக்கு என்ன சட்டி வச்சுருக்கோம், அந்த மாதிரி இரும்பு சட்டியாக எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அடி பிடிக்காமல் இருக்கும். இதில் வந்து வதக்கிறதுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு, ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து விருப்பப்பட்டால் சேருங்க, அப்படி இல்லைன்னா வேண்டாம். ஏன்னா வெண்டைக்காய் வந்து நல்லா வதக்கிறப்ப வெங்காயம் வந்து கருகி போச்சுன்னா அது சாப்பிட்றப்ப டேஸ்ட்டு கொடுக்காது. அதுக்காக நான் வெங்காயம் சேர்க்கலை.
பொரியல் பண்ணிங்கன்னா அடுப்பை வந்து ஃபுல்லாக தீயை வந்து அதிகமாக வச்சுடுங்க. ஸ்லோவில் வச்சு நம்ம அடுப்பை வந்து சிம்மில் வச்சு நம்ம வெண்டைக்காய் வதக்கிறப்போ வளவளப்பு அதிகமாக இருக்கும். அதனால ஃபுல்லாக வச்சுடுங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற வெண்டைக்காயை சேர்த்துக்கலாம். பால்வாடி சாம்பாருக்கு வந்து இந்த அளவுக்கு பருப்பு எடுத்துருக்கிறேன். இதை கழுவிட்டு ஊற வச்சிடலாம். இந்த குக்கரில் வந்து சாம்பார் வைக்க போகிறேன். சாப்பாடு 2 விசில் வந்துருச்சு. இப்போ இறக்கி வச்சிடலாம். பாருங்கள், வெண்டைக்காயோட வளவளப்பெல்லாம் எதுவுமே இல்லாமல் இருக்குது பாருங்கள். இன்னமும் நல்லா வதங்கணும். வெண்டைக்காய் பொரியல் வந்து வெண்டைக்காய் வந்து ஃபுல்லாக வேக விடாதீங்க. ஒரு அரை வேக்காடாக இருந்தால் தான் வெண்டைக்காய் வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அரை வேக்காடு வெந்துருச்சான்னு பார்த்துடலாம். பாருங்கள், அந்த பச்சை கலர் மாறாமல் இருக்குது பாருங்கள். உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. வெண்டைக்காவும் நல்லா அரை வேக்காடு வந்திருக்கு. வெண்டைக்காவுக்கு வந்து நீங்கள் தேங்காய் வேணும்னா கொஞ்சம் திருவி சேர்த்துக்குங்க. நான் அன்றைக்கி வந்து தேங்காய் சேர்க்காம தான் செஞ்சுருக்கிறேன். இந்த அளவுக்கு வதங்கினது போதும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இந்த அடுப்பில் வந்து சாம்பார் தாளிச்சிடலாம். இது கூட இப்போ கழுவி வச்ச பருப்பு, அது கூட தண்ணியை சேர்த்துருக்கிறேன். ரெண்டையும் சேர்த்துக்கலாம். இந்த சாம்பார் வந்து ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது, தண்ணியாக தான் இருக்கணும். கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துக்கலாம். சின்ன நெல்லிக்காய் சைஸு வந்து புளி கொஞ்சம் கரைச்சி சேர்த்துக்குங்க. ரொம்ப புளிப்பாக இருக்கக்கூடாது சாம்பார். சாம்பாருக்கு வந்து புளி தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டேன். இந்த மாதிரி வந்து தண்ணியாகவே வைங்க இந்த அளவுக்கு. இப்போ மூடி போட்டு ஒரு 2 விசில் விட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்.
6:45க்கு பஸ் வந்துடும். இப்போ குளிச்சுட்டு கிளம்பிட்டேன். நான் ஸ்கூலில் போய் தான் காலையில் சாப்பிட போகிறேன். அதனால் இங்கேருந்து சாப்பாடு எடுத்துகிட்டு போக போகிறேன்.
பிள்ளைகளுக்கு தேங்காய் சட்னி வைக்க தேங்காய் துருவுறேன்.
தோசை மாவா?
ஆமாங்க, காலையிலே பிள்ளைங்க சாப்பாடெல்லாம் சாப்பிட மாட்டேங்குதுங்க. அதனால் 2 தோசை ஊற்றி கொடுத்தா காலையிலே சாப்பிட்ருவாங்க. அதனால் தோசை ஊற்ற போகிறேன்.
ஒரு கரண்டி எடு, சின்ன கரண்டி. மூடி. அவன் டப்பா எடு தம்பி. இன்னும் ஒன்று விட்டு சரி விடுங்க, ஆஃப் பண்ணிடுங்க. ஒரு கரண்டியை வச்சு திறந்து விடலாம். கரண்டி இப்படி வச்சு மேலே திறந்து பாருங்க, விசிலெல்லாம் அடங்கிடுச்சு. ஓப்பன் பண்ணிடலாம். இந்த சூட்லேயே இந்த முருங்கைக்கீரையும் வெந்துடும். இப்போ முருங்கைக்கீரையும் சேர்த்துக்கலாம்.
முருங்கைக்கீரை சாம்பாரா?
ஆமாங்க, கீரை நல்லா பசுமையாக இருக்குது. இந்த மழை பெஞ்சதுக்கு அதுக்கும் பூச்சி இல்லாமல் கீரை நல்லாயிருக்கு. அடுப்பை பற்ற வச்சு ஒரு 2 நிமிஷம் வேகட்டும். ஏன்னா பிள்ளைங்க வந்து டைம் ஆச்சுன்னு கிளம்பிட்டாங்க. அதனால் ஒரு 2 நிமிஷம் கொதிக்க வச்சோம்னா அந்த முருங்கைக்கீரை வெந்துடும். கீரை வந்து அந்த சூட்லேயே வெந்துடும். நம்ம இதை தனியாக வேக வைக்க வேண்டியதில்லை. செம்ம டேஸ்ட்டு. பட்டையை கலப்புது டேஸ்ட்டு. பிள்ளைங்களுக்கு காரம் இல்லாமல் தான் சாம்பார் சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி வச்சு கொடுத்தீங்கன்னா எந்த பிள்ளைங்களுக்கு சாம்பார் பிடிக்காதோ அந்த பிள்ளைங்க வந்து அதிகமாக விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா அந்தளவுக்கு வந்து நல்லா ஒரு டேஸ்ட்டாக இருக்குது.
அதிரடி சாம்பாரா?
ஆமாங்க, ஆமாம். என்னதான் வந்து சாம்பார் தூள், மிளகாத்தூள் எல்லாம் போட்டு வச்சா கூட உங்களுக்கு டேஸ்ட் இருக்காது.
சத்தான.
சும்மா சாதாரண இந்த பருப்பை வேக போட்டு தாளித்து 2 முருங்கைக்கீரை உருவி போடுங்க, அதோட டேஸ்ட்டே சொல்லவே வேண்டியதில்லை. பால்வாடி சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இப்போ பிள்ளைங்களுக்கு ஊற்றி கொடுத்துடலாம்.
எப்பொழுதும் பிள்ளைங்க வந்து சாப்பாடை மீதி அப்படியே கொண்டு வந்துடுவாங்க. ஆனால் இன்றைக்கி கொண்டு வர மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு பிடிச்சது மாதிரி இன்றைக்கி சாம்பார் வச்சுருக்கிறேன். தம்பி இன்னொன்று எடுங்க.
ஸ்கூலுக்கு கொஞ்சம் கொண்டு போக போகிறேன் பிளாஸ் வலையை.
எல்லாம் எடுத்து வச்சிட்டியா? அது
பழச்சோன்னா அப்படி திருப்பி வந்துடணும் வீட்டுக்கு. மத்தியானம் சாயந்தரம் வீட்டில் வந்து காட்டிடணும்.
அப்படிதாங்க வரும். ஒரு நாளைக்கு எதுவும் பழம் எடுத்து போட்டு விட்டோம்னா வச்சுங்க, திராட்சை ஆப்பிள் எதுவும் எடுத்து போட்டு விட்டோம்னா அது அப்படியே வந்துடும்.
ம்.
பிள்ளைங்களுக்கு வந்து காலை டிஃபனு, மதியானம் சாப்பாடு எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். இப்போ கொண்டு போய் கொடுத்துடலாம். அம்மா வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீடு கூட்டிகிட்டு இருக்கிறாங்க. பாய். மணி 6:45 ஆயிடுச்சு. பிள்ளைங்களாம் ஸ்கூல் கிளம்பி போயிட்டாங்க. இதான் இன்னைக்கு என்னோட காலை வேலையும் மே வீட்டு கிச்சனில். இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிடுங்க.